இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வீட்டில் thaipusam vel வழிபாடு, இதுதான் பார்க்குறீங்க. காலையில் ஆத்ம பூஜை பண்ணும்பொழுது நாம் வேல் வழிபாடு பண்ணோம். இப்போ வேல் மற்றும் முருகனும் சேர்த்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம். இந்த முருகன் வழிபாட்டில் வச்சுருக்கக்கூடிய சின்ன வேல், அது இல்லாமல் பித்தளையில் இருக்க பார்த்திங்கன்னா அந்த வேல், இது ரெண்டுமே நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. தூபம் போட்டு நம்ம பூஜையை ஆரம்பித்தோம். அதே மாதிரி இது வந்து கமண்டலம், இதில் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் தீர்த்தம், பால் இதெல்லாம் பயன்படுத்திப்பேன். இதில் பார்த்திங்கன்னா நெய் விளக்கு ஏற்றிருக்கோம். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்பம் செஞ்சுருக்கேன் நான். வெறும் பால் வச்சுக்கலாம், முந்திரி வச்சுக்கலாம், நம்மளால் எது முடியுதோ அதை செஞ்சுக்கலாம். ஆனால் நான் வந்து அப்பம் அதை செஞ்சுருக்கேன். பச்சரிசி வெல்லம்லாம் சேர்த்து செய்வாங்க இல்லையா, அதை தான் நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி இந்த வேல் வழிபாடு, முருகன் வழிபாடு அப்படின்னும் போது காலையில் சாயந்தரம் எப்போ வேணாலும் பண்ணலாம். இது வந்து கொப்பரை தேங்காங்க. இதை வந்து கொப்பரை காஞ்சி போச்சு, அதை தூக்கி போடாமல் அது அழகாக இருக்குது, மலை மாதிரி இருக்குன்னு தான் அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வேல் தான் நம்ம ஆன்லைன் ஷாப்பில் நிறைய பேர் கேட்டது. அதை தான் நான் உங்களுக்காக பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதை தான் நான் இன்றைக்கும் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். இது தினம்தோறும் பூஜைக்கு உகந்தது தான். அந்த சைஸில் தான் நான் உங்களுக்கு இந்த வேல் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி திருப்புகழ், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து தினம்தோறும் நான் படிக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்காக தான் இந்த பதிவு. வணக்கம்.